இந்த ഉസ്മ അലിറിയ இப்படி அவர் என்ன செய்யறாரு சொல்றாரு பின்னர் பின்னர் சொல்லல அபூபக்கர் உமர் உஸ்மான் அலி ரதி அல்லாஹும் அப்படின்றார் ஆனால் அவர் ரஹமத்துல்லாஹி அலையும் அஜ்மாயின் என்றார் ரஹமத்துல்லாஹி அலையும் அஜ்மயின் என்றாரு இப்போ இதில் என்ன அவதானிக்கிறோம்னா அப்துல் அசிஸ் ராஜி அவர் என்ன சொல்றாரு சும்மேண்டி மாம் ஷாஃபி சொல்றதுக்கு நல்லா இருந்திருக்கும் சும்மேண்டா பின்னர் அபூபக்கர் சும்மா உமர் சும்மா உஸ்மான் சும்மா அலி பின்னர் பின்னர் என்று சொல்லிருக்கீங்க நல்ல இருக்கேன் இப்ப அந்த வாவ் இன்னும் இன்னும் என்று சொன்னால் எல்லாரும் சமமானவர்கள் எல்லாரும் சிறப்பு சம தாக்கோல சமன் மாதிரியான நிலைப்பாடு என்ன செய்யும் வரும் என்பதனால பின்னர் என்று சொல்லிருக்கேன் நல்ல ஏன்டா அபூபக்கர் நம்ம பின்னர் அதாவது முதலாவது அபூபக்கர் பின்னர் உமர் என்று சொல்ற நேரத்தில் பல விஷயம் அடங்கும் ஒன்று சிறப்புல அபுபக்கர்லையும் அவருக்கு தான் என்னது தகுதி ரெண்டு முதல்ல என்ன செய்யும் அடக்கும் கிலாபத்திலையும் அவருக்கு தான் தகுதி சிறப்புலையும் அவருக்கு தான் என்ன தகுதி என்ற அந்த பகுதி என்னது அடங்குது நான்காவது அலிரோதியா உணரும் உஸ்மான் பிறகு தான் அலிரதி அல்லாஹூன் அவர்கள் அப்படின்றது ஒரு காலத்தில் சியா தசையோ என்றது சில அறிஞர்கள்ட்ட இருந்துச்சு இவருக்கு வந்து சியாக்கு சார்பான சிந்தனை விமர்சிப்பாங்க அந்த தசையோ என்ன என்று சொன்னா அலிரதி அவர்களை உஸ்மான் ரத்திலாவை உட்படுத்துவாங்க நம்ம உடனே நினைச்சா இந்த இன்னைக்குள்ள சியா நம்பிக்கையெல்லாம் முழுசா இருந்தா நினைக்க கூடாது விமர்சனம் வரும் அப்படின்னு என்னென்னு சொன்னால் ஃபர்ஸ்டுக்கு உஸ்மான் ரத்தியுள்ளாவின் அவர்கள் பின்னர் அலி என்று சொல்லாமல் அலி ஃபஸ்ட் அதுக்கு பின்னால் என்ன உஸ்மான் என்று சொல்லக்கூடிய சில அந்த குழப்பங்கள் ஏற்பட்ட நேரத்தில் தான் இந்த விமர்சனம் என்ன செய்தார் வைத்தார்கள் அப்போ உண்மையான அந்த ஷியாண்ட விமர்சனம் அவங்களுக்கு இருக்கல இந்த மாதிரியான சிறப்பு தஃப்தீல் என்றதில் இருக்கலாம் இதில் நீங்கள் பார்க்கலாம் வெளிவராத சில வழிதவறிய கொள்கைகள் இதுவும் உண்டு ஏன்னா நாங்கள் சுண்ணா பேசக்கூடிய அதாவது இன்றைக்கு குரானுக்கு முரம்பாடு அதிசன் மறக்கக்கூடியவர்களில் அதாவது இந்த சிந்தனை உள்ளவங்க இருந்தாங்க என்ன அபூபக்கர் ஃபெஸ்டா உமர் அது அதுன்ற ஒரு சப்ஜெக்டே இல்லை அதெல்லாம் கீதாவுக்குள்ளே என்ன செய்யாது வராது அப்படின்னு தெளிவான பேசிக்கிறான் அப்படி இல்லை அபூபக்கர் தான் என்ன ஃபர்ஸ்ட் நாங்கள் சாதாரணமான ஒரு ஊட்டு வேலைக்கே நிர்வாகத்துக்கு அடுத்தது யார்னு சொல்லி யோசிக்கிற நேரத்தில் உம்மத்தோட விஷயத்தை ரசோல் அம்ப அப்படி அம்பேன் விட்டுட்டு போனாங்கன்னு சொல்றது என்னது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் நிச்சயமாக ரசோல் சல்லாசில் மறைமுகமாக என்ன செஞ்சாங்க அபுபக்கர் ரத்தியல்லா்களை உட்படுத்தினார்கள் எனவே சிறப்புல அபுபக்கர் தான் சிறப்புல அபுபக்ர்த்தி அல்லா உன்னர்தான் அபுபக்ரதி இல்லா உட்படுத்துகிறாங்கன்னா சிறப்பில் அவருக்கு பிறகு அவர் தான் உமர் ரதி அல்லா உன்னவர்கள் உட்படுத்துறாங்கன்னு சொன்னால் சிறப்புல அவருக்கு பிறகு இவங்க நான் ஆறு பேருந்தான் அப்படின்னு இப்படி தான் நம்ம என்ன செய்யணும் அதுக்கு பின்னால அந்த ஆறு பேர்ல உள்ளவர் தான் உஸ்மார் ரதி அல்லா உணவர்களும் அந்த ஆறு பேர்ல உள்ளவர் தான் ரதி அல்லா உன்னவர்களும் எனவே பின்னால உள்ளவர்களில் சிறந்தவரையும் பொருத்தமானவரையும் ஒருத்தர் செலக்ட் பண்ணாம போறாரு அதுல அதுக்கான ஆலோசனை கொடுக்காம போறாராக இருந்தால் அவரே சிறந்தவர்களையும் நடத்தும் எனவே அதாவது சிறப்புலையும் அவர் இதுலையும் என்ன தக்குவானே அவர் ஆனால் ஒரு லைஃபான ஹதீஸ் ஒன்று சொல்லுவார்கள் அபுபக்கர் தட்டிலே உலகத்தாருடைய உலகத்தாருடையமான ஒரு தட்டிலேயே வச்சா அபூபக்கரதா என்ன செஞ்சிடும் பாரமாக இது மிச்சமே முன்கரான நிராகரிக்கப்பட வேண்டிய லைஃபான செய்தி அவர் ரயமான ஒரு தட்டில் வச்சு மொத்த உலகத்தில் உள்ள எல்லாரையுமான இன்னொரு தட்டில் வச்சா ல ரஜாஹத் இமானோ அபிபக்கர் அபுபக்கருடையா இமானோ அபிபக்கர் அபுபக்கருடைய ஈமான் வந்து என்னது நல்ல வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்ன செய்தி முன்கரான நிராகரிக்கத்தக்க செய்தி லைஃபான செய்தி இதில் என்னன்னு சொன்னால் அடுத்ததாக ரஹமதுல்லாஹி அலஹிம் அஜ்மாயின் என்றார் இமாம் ஷேக் அப்துல்லா சித்ராஜி சொல்றாரு ரஹமத்துல்லாஹி அலிம் அஜ்மாயின் என்று சொல்லாம இங்கே ரதி அல்லாஹு அன்ஹூம் சொல்லியிருந்தால் மிக பொருத்தமா இருக்கு ஏன்னா முஸ்தலா அவர் அவங்களுக்கு பிரார்த்தனை என்றது ரதி அல்லாஹு அன்கும் மிகவும் பொருத்தம் ரஹமத்துல்லாஹி அலி அஜ்மன் சொல்லலாம் ஆனாலும் ரதி அல்லாஹ் அன்மு என்று இருக்கிறதான் பொருத்தம் என்று குறிப்பு சொல்றார் ரைட் அடுத்தது இமாம் ஷாஃபி சொல்றார் இந்த எல்லா அதாவது நபித்தோழர்களையும் நான் சார்ந்து நடக்கின்றவன் சார்ந்து நடக்கின்றவன் அவர்களோடு நேசம் வைக்கின்றவன் சார்ந்து நடக்கின்றவன் அவர்களுக்காக நான் என்றைக்கும் பாவ மன்னிப்பு தேடுவேன் அவர்களுக்காக என்ன ஒத்தருக்கு நாம பாவ மன்னிப்பு தேடுறோம் சொன்னால் அவங்களோட திருப்தி அளிக்கிறோம் ஆ பக்கம் பேஜா இதில் வந்து ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சாவது பேஜ் புக்கு பிடிஎஃப்ல எடுக்கணும் ஐம்பத்தஞ்சாவது பேஜா ஐம்பத்தி ஐ ஐந்தாம் பக்கம் இப்போ அதில் வந்து நான் மத்தன் மட்டும் தான் சொல்லிட்டு போய் இந்த பிரக்கெட்டில் உள்ளது மட்டும் தான் நீங்கள் நல்லா அவதானிக்கணும் அதில் பிரக்கெட் வரும் அதை மட்டும் அவதானிக்கும் அப்போ அதாவது அஸ்தாஃபிர் லகம் அவர்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்கிறான் வலி அகலில் ஜமல் அவர்களுக்கு மட்டும் மட்டுமல்ல ஜமல் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள் ஓ சிஃபீன் சிஃபீனில் கலந்து கொண்டவர்கள் அல் காத்திலீன வல் மக்தூலீன வலி ஜமி அஸ்ஹாபின் நபி சொல்லதா அப்படி சொல்லலாம் சிஃபீன் ஜமல் முதலாவது ஜமல் இரண்டாவது சிஃபீன் அதுல போராடியவர்களும் கொல்லப்பட்டவர்களும் போராடியவர்கள் கொல்லப்பட்ட எல்லோருக்கும் நான் என்ன செய்கிறேன் எல்லாரையும் நேசிக்கிறேன் எல்லாருக்கும் நான் என்ன செய்கிறேன் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் வலி ஜமி அஸ்ஹாபின் நபி நபி தோழர்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரையும் நான் நேசிக்கிறேன் அவர்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்றார் தான் அந்த இமாம்களுடைய அந்த அக்கைதால் உள்ள அந்த தெளிவு எங்களுக்கு விளங்குது நம்ம வந்து என்னென்னு சொன்னால் அதாவது இமாம் ஷா ஃபயர் ரஹமூல்லா அவர்களிடத்தில் தான் இந்த இது கேட்கப்பட்டேன்னு நான் நினைக்கிறேன் இந்த சிஃபியின் ஜமல் யுத்தம் சம்பந்தமாக கேட்கப்படுது அவர் என்ன சொல்றாருடா அந்த சமுதாயம் வந்து யுத்தம் நடந்தது அந்த மௌத்தாகிட்டாங்க அந்த இரத்தத்துக்குள்ள ஏண்ட கைய என்னது நான் என்னை அழுக்காக்கி கொள்ள விரும்பவில்லை அடையா அர்த்தம் என்ன அது அழுக்கின்ற அர்த்தம் அல்ல நான் வந்து அவர்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி என்ன இல்லாத அவங்க சார் சரி யார் பிழை அவங்க குற்றவாளிகளா இல்லையே இது நமக்கு தேவையும் இல்லை அல்லாஹூத்தால அவங்கள ரதியல்லா வரதுவான் பட்டு கொண்டான் என்று சொல்கிற நேரத்திலே அல்லாவுக்கு தெரியும் சிப்பி நடக்கும் ஜமல் நடக்கும்படி தெரியும் தெரிஞ்சுக்கிண்டு தான் அல்லா என்ன செய்யறான் அதாவது அவர்களை ரதியாஹ்மன்னு சொன்னான்னு டிபினாஸ் ரதிவா என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க ரைட் இப்போ இவர்களுக்காக நான் பாவம் மன்னிப்பு தேடுவேன் அப்படின்றாங்க இப்போ இதில் உங்களுக்கு தெரியும் ஜமல் யுத்தம் சுருக்கமாக ஜமல் யுத்தம் என்ன ரதி அல்லா உஸ்மான் ரதி அல்லாவின் அவர்கள் கொல்லப்பட்டதற்காக ஆயிஷா ரதியல்லா ஸுபேர்பிள் அவ்வாம் அதே போல் தலஹா ஆயிஷா ரதி அல்லாஹா ஜுபேர்பிள் அவம் தலஹா திபின்லா சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவங்கள இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கடா இந்த மூணு பேரும் அதாவது வழக்க விசாரிக்காமல் அலி ரத்தி இல்லா ஆட்சி நகரக்கூடாது வழக்க விசாரிக்கணும் என்பதுக்காக அவங்க ஆள் திரட்டுறாங்க இதுக்கு ஒரு பலம் கொடுக்கும் யுத்தம் செய்கிறதுக்கல அப்போ கடைசியில் அலி ரத்தி இல்லா அவனவர்களுக்கு முனாஃபிக்க டக்குனு செய்தி எப்படி கொண்டு போவாங்க ரைட்டு யுத்தம் நடக்கும் போது அப்படி இப்படி சண்டை மூளை போகிற மாதிரியே செய்தி என்ன செய்வாங்க கொண்டு போவாங்க அலி ரத்தி எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிறாங்க அமர் பின் அசிரதி இல்லாமல் மெம்பரில் ஒரு ஸ்பீச் நடத்துகிறாங்க என்னன்னு சொன்னால் எங்களுக்கு அதாவது எங்களுக்கு தெரியும் ஆயிஷா ரதி அன்ஹா நபி அவர்களுடைய உலகத்திலும் மறுமை சொர்க்கத்திலும் ரசூல் சல்லா உலக சலன் மனைவியாக இருப்பவங்க ஆயிஷா ரதி அல்லா அவனு மற்றவங்க எல்லா மனைவியாக இருந்தால் ஆயிஷா தானே போ திரட்டி போகிறாங்க ஆயிஷா ரதி அல்லா இந்த உலகத்திலையும் மனைவியாக இருப்பாங்க மறுமையிலேயும் மனைவியாக இருப்பார்கள் தெரியும் ஆனால் அல்லாஹ் அவங்களை சோதிக்கிறா நீங்கள் ஆயிஷா ரதி அல்லா அவனுக்கு அவளை தொடர்கிறீங்களா அவனை தொடர்கிறீங்களான் பார்க்கறதுக்கு நான் இந்த மக்கள்கிட்ட போய் அவங்க நபர் தேடுற நேரத்தில் அழிவழியாக சார்பாக அம்மா பின்சிர மின்பரில் சொல்றாங்க அல்லாஹுத்தால் உங்களைய சோதிக்கிறான் அவங்கசல்லா அலுலம் அவர்களுடைய மனைவி தான் மறமையிலும் தான் ஆனா அல்லாஹ் உங்களை சோதிக்கிறான் நீங்க ஃபாலோ பண்றீங்களா அல்லாவே ஃபாலோ பண்றீங்களான்னு பார்க்க சோதிக்கிறான் இது சாஹி முஸ்லீமில் வர செய்தி இப்படி அம்மா எல்லாம் உணர்வு என்ன செய்தால் கேட்டார்கள் சிறப்பு வேறு உன்ல சரிப்பில் காண்றதுக்கு நம்ம எடுக்கிற முடிவு வேறு இதைத்தான் அம்மா அர்பி ஆசிரம் சொல்றாங்க திரண்டு வந்து ஒரு இடத்துல நிக்கிறாங்க நின்ற நேரத்தில் முனாஃபிக்கல் ரெண்டு பக்கத்துல என்ன செய்வாங்க இருப்பாங்க அங்க இருந்து அம்பு என்னது எய்து விடுகிறார்கள் இங்கிருந்து முனாஃபிக் ஏஞ்சிட்டான்னு சொல்லி இங்கிருந்து என்ன செஞ்சாங்க அடுத்த முனாஃபிக் விளங்கிட்டா எய்து விடுகிறார்கள் இப்போ என்ன நடக்கும் அந்த டைம்ல அந்த ஃபித்னாவுடைய உச்சகட்டத்தில் என்ன விளங்கமுன்னா யார் என்று இந்த பார்க்குற நிலமை என்ன செய்யாது இருக்காது குழப்பம் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு கடைசியில் யுத்த காலமாக என்ன செஞ்சது அது மாறியது அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அதாவது அது பத்தி பேசுகிறேன்டா அது நீண்ட இது அப்ப அதுல வந்து சிறந்த தோழர்கள் என்ன செய்கிறாங்க அதில் கொல்லப்படுகிறார்கள் இது நடக்குது இதுக்கு பின்னால் ஆயுஷாரோதியான கவலைப்பட்டார்கள் வேதனைப்பட்டார்கள் நான் வந்து என்ன செஞ்சிருக்கணும் வீட்டிலேயே இருந்திருக்கணும் இப்படி வெள்ளிக்கிழமை போயிருக்க கூடாதுன்னு கவலைப்பட்டார்கள் அழியிறதில்லா்கள் என்ன செய்தார்கள் கவலைப்பட்டார்கள் வேதனைப்பட்டார்கள் என்ற பார்க்குறோம் அந்த யுத்தம் வந்து உலக சும்மா யுத்தம்னு ஆயிஷா ஆ ஆயுஷாரோதிலாவோட ஒட்டகத்திலேருந்து அவங்க அவங்க தங்கி அவங்க இருக்கக்கூடிய அந்த பகுதி என்ன செய்து கீழே விழுது விழுகிற நேரத்தில் அதை முழுமையாக கவர் பண்ணது அழிவதில்லாங்கள்ட்ட உள்ளவங்க தான் கவர் பண்ணி பாதுகாத்து இன்னொரு ஒட்டகத்தில் என்ன வைத்து அவர்களை கொண்டு போய் சேர்த்தது யாரு அலி ரத்தியுல்லாவோட அணிதான் கொள்ளுன்னு நினைக்கல அங்கே அவர்களை பா அப்படின்னா இது வந்து தடுக்கிறதுக்கான ஒரு யுத்தமாக தான் அங்கே என்ன செஞ்சது நடந்தது இல்லாடி முழுமையான ஒரு பாதுகாப்போடு ஆயிஷாத்லாவின் அவர்களை கொண்டு போய் தின செஞ்சாங்க அவர்கள் சேர்த்தார்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அடுத்தது அந்த யுத்தத்திலேயே அம்மா ரதி அல்லாவும் அவர்கள் என்ன செய்யறாங்க அது சிஃபின்ல சரியா கொல்லப்படுறாங்க அது சிஃபின்ல நடக்குது அதான் சிஃபின் இப்போ இது ஒரு பகுதி இதோட பிரச்சனை என்னது தீர்த்து கட்டப்பட்டாச்சு சிஃபின்ல என்ன மாவியரது எல்லாம் அவன் அவர்கள் மாவியரது எல்லாம் தனியாக ஹலீஃபான் அறிவிக்கல அவர் கவர்னராக தான் ஆகிக்கிறார் அவர் அதே வழக்கு அவர் அதே வேண்டுகோள் என்ன வழக்க விசாரிங்க வழக்க விசாரிங்க அலி ரதிலானுக்கு வழக்க விசாரிக்க கூடாதுன்னு எண்ணம் இல்லை ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனே ஆட்சியை உறுதிப்படுத்திக்கலாமல் இருக்கிற வழக்கெல்லாம் எடுத்து போட்டால் என்ன நடக்கும் ஆட்சி போயிடும் அதனால் இருக்கிற ஆட்சியை கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் தன்னை வளர்த்துக்கணும்னு நினைச்சாங்கன்னு அர்த்தமில்லை முஸ்லீம் சமுதாயத்துடைய தலைமை தூரத்தில் அவர் இருக்கிறார் அதை கொஞ்சம் பலப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க இவங்க அவர்களுக்கு அவகாசம் கொடுத்துருக்கலாம் அல்லது இவர் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம் அது நமக்கு தெரியாது கடைசில அந்த முனாஃபிக்களுடைய சதிகளால் மறுபடி சிஃபின் என்ற இடத்துல சந்திக்க வேண்டி வருது ஐஷா ஒட்டகத்தில் ஒட்டகத்திலிருந்து அந்த யுத்தத்தை நடத்தினதுனால ஜமல் யுத்தம் ஒட்டக யுத்தம் சிஃபின் என்ற இடத்துல இந்த யுத்தம் நடந்த ரெண்டாவது யுத்தம் மாவியார் ரோதியில் அவர்களுக்கு நடந்த யுத்தம் சிஃபின் என்ற இடத்துல நடந்தது நல்லதுக்கான பேர் சிஃபின் யுத்தம் அப்படின்ற அர்த்தம் ஆகிட்டு இந்த சிஃபின் யுத்தத்தில் இறுதி முடிவு வரலை யுத்தம் ஒன்று கொண்டு நடக்குது இறுதி முடிவு வரலை கடைசியில் அங்கே ஒரு தீர்ப்பாளரும் இங்கே ஒரு தீர்ப்பாளரும் இருந்து தீர்ப்பு என்ன செய்யறது முடிவுக்கு வாருது அப்படி என்று சொல்லி ஒரு பேச்சு வருது அந்த நேரத்தில் தான் என்னடா இது குருவானு சொன்னால் தீர்ப்பளிக்க வேண்டிய இடத்துல அவங்களும் இவங்களும் சொல்கிற தீர்ப்பு என்னது எடுக்கலாம் என்று சொல்லி ஹவாரிஜ் குரூப் என்ன செய்கிறாங்க அப்போதான் ஒரு குரூப் என்ன செய்து வெளியாகுது அது யாரெல்லாமே தாபீன்கள் உள்ளவர்கள் எல்லோருமே தாபீன்கள் உள்ளவர்கள் அடுத்தது அந்த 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 எந்த நபித்தோட நலம் இல்லை அவங்க வெளியாகிட்டாங்க அதுதான் கவாரிச்சிகளுடைய ஆரம்பம் அப்போ அவங்களுக்குள்ள வேற சிந்தனைகள்லாம் என்ன செஞ்சிருக்க கேட்கணே இருந்திருக்கி அவங்க வெளியாகிறாங்க இப்போ இந்த இடத்துல செஃப்வின்லையும் முடிவு வரல மாவி ரதன் அவங்களோட இடத்துக்கு போயிட்டாங்க அலிரதியுள்ள ஆனவர்கள் இந்த இடத்துக்கு வந்து விட்டார்கள் இங்கேயும் அலிரதியுள்ள மாவியா பாராட்டுறதும் மாவியார் ரத்தினா அலிரத்தியா பாராட்டுறதும் நிறைய நடந்தது ஆனால் இந்த ரெண்டு யுத்தத்தை வச்சு கட்டிக்கிற கதைகள் இருக்குது அது சாதாரணமானது அல்ல எந்த வரலாற்றுக்குள்ளே ஒருவர் போகிறாரண்டா காட்டு வழியில் நைட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது காட்டு வழியில் நைட்டில் நடக்கிற மாதிரி தான் அதனால் கொஞ்சம் பேர் என்ன முடிவுக்கு வந்தாங்க தெரியுமா வரலாற்றுலாம் லைஃப் சகி பேச வேண்டிய பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை தானே எல்லாத்தையும் சொல்லிடலான்னாங்க ஏ அவங்களுக்கு வளர்க்கிறது காட்டு வழி நம்ம ஒன்றையும் கண்டுபிடிக்கல அது அதனால் காட்டு கண்டுபிடிக்கலாட்டி என்ன செய்யணும் பேசாமல் ஈந்துடணும் அதை ஆய்வு செய்ய போகக்கூடாது ஆய்வு செஞ்சதுனால என்ன நடக்கும் நல்லவர்களை குலகாரனாகவும் குலகாரணம் நல்லவராகவும் எல்லா தலகிலா காட்ட வேண்டிய அவசியம் அந்த இவர் என்ன இந்த இடத்துல நபித்தோழர்கள் பற்றி வரக்கூடிய செய்திகள் இந்த மாதிரி செய்திகளோடு தொடர்புடைய வரக்கூடிய செய்திகளை மூணு வகையா பிரிக்கலாம் ஒன்று அடிப்படையிலே பொய் அடிப்படையிலே பொய் அடிப்படையிலே இவங்க பொய் என்று சொல்லிக்கணும் தெரியுமா குர்வானுக்கு முரம்பர் ஹதீசுக்கும் இதெல்லாம் சொல்லிக்கலாம் இதில் என்ன செய்யலாம் ரசூல்லாங்களை பத்தி அல்லாஹ் பாராட்டிக்கிறான் குரான் அல்லாஹு பாராட்டிக்கிறான் நபித்தோழர்களை பற்றி எனவே அவங்க ஒரு நாள் இப்படி செய்ய மாட்டாங்க அப்படி என்ன செஞ்சிருக்கலாம் சொல்லிருக்கலாம் ஏன் வகைக்கு வகையும் வர முடியும் வகையல்ல தானே அப்படியாவது ஏதாவது என்ன செஞ்சிருக்கலாம் சொல்லியிருக்கலாம் ஆதாரமே இல்லாத விஷயங்கள் இரண்டாவது மாலஹு அஸ்லுன் அசில் இருக்குது ஆனால் அதில் கூட்டி குறைச்சி செய்தி வரும் கூட்டி குறைச்சி என்ன செய்யும் செய்திகள் வரும் அதாவது அசில் இருக்குது சரியான இதா செய்தி என்ன செஞ்சிருக்கும் எடிட் பண்ணப்பட்டு இருக்கும் மூன்றாவது சஹிஹான செய்திகள் மூன்றாவது சகைகான செய்திகள் இந்த மூன்று தரமான செய்திகள் தான் என்ன செய்யும் அபிதாவுடைய வரலாற்றில் வரும் மிக பிரபல்யமான மூலாதாரங்களாக இதில் எதை எடுப்பாங்கன்னு சொன்னால் அதாவது தாரிஹொத்தபரி இமாம் தபரியுடைய தாரீக் இரண்டாவது அல்பிதாயா வன்னிகா இமாம் இபுனு கசீர் அல்பிதாயா நிஹாயா இமாம் இபுனு கசீர் அடுத்து தாரிஹொத்தபரி இப்ப அல்பிதாய்ஹாயா தமிழில் வரப்போதாம் கேள்வி பிற்குறிப்புகளோடு நம்பகத்தன்மை விஷயங்கள் எல்லாம் சொல்லி சகையான செய்திகளை மட்டும் ஆய்வு செஞ்சு வந்தாங்கடா மிக சிறந்தது அப்படி இல்லாமல் அது வருமாக இருந்தால் மக்களுக்கு வந்து அந்த இது இருக்காது எது நம்பகத்தன்மை எது எது ஆதாரம் இல்லாமல் ஏதோ போட்டோம் மட்டும் செஞ்சாங்கடா அப்போ தானே இது வரைக்கும் அவங்க அப்படி செய்யலை இதுக்கு புறவு வாரதும் என்னது அப்படியான ஒரு குறிப்புகளோடு வந்து மிகவும் பிரயோஜனமாக என்ன செய்யும் இருக்கும் ரைட் அடுத்ததாக இந்த இடத்துல இவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் ராஃபிதாக்களை பற்றி ஒரு குறிப்பு போடுறாரு ராஃபிதாக்கள்னா நபித்தோழர்களை காஃபிர் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஷியாக்கள் இவர்கள் காஃபிர்களா அப்படின்ற செய்தி ஏன்னா நபித்தோழர்களை செய்தி வராது நான் இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் ராஃபிதாக்களுடைய கொள்கையில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் ஈரான் உள்ள அதிகமானவர்கள் ராஃபிதா கொள்கையுடையவர்கள் அவர்கள் காஃபிர்கள் தான் அப்படின்றார் அப்துல் அசிஸ் ராஜி அதுக்கு சொல்கிற காரணம் என்னென்னா தக்ஃபீர் உ சஹாபா ஒ சஹாபாக்களை என்று சொல்லுதல் இரண்டாவது அவர்களை பாவம் செய்தவர்கள் பாவிகள் என்று விமர்சித்தல் அல்லாஹூத்தால் அவர்கள் எல்லோருக்கும் நலவை தருவதாக வாக்களித்திருந்தும் இவங்க என்ன செய்யறாங்க சொல்கிறாங்க அப்போ அது என்னது அது வந்து இன்காரல் குரான் குரானை நிராகரி குரானுடைய வசனங்களை நிராகரிப்பதற்கு சமம் இரண்டாவது தஹரீஃபில் குரான் குரான் கூட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது என்ன நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்குது கூட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்குள்ள குரான் வந்து மூணில் ஒன்றுன்றாங்க அஹ் சுனா வச்சு மாத்திர இருக்கிற குரான் மூன்றில் ஒன்று அப்படின்னா மூன்றில் ரெண்டு காரணம் காணாம போயிட்டு முஸ்ஸப் ஃபாத்திமா இதெல்லாம் காணாமல் நம்பிக்கை தான் ஆனால் ஈரான்னு போனீங்கன்னா அவட்டில் குர்ஆன் என்ன இதே குரான் தான் வேற குரானெல்லாம் எல்லாம் என்னது இல்லை அப்படி சொல்லி வச்சுக்கிறாங்கண்ணா வேற குரான் எல்லாம் இருக்கு அப்புறம் திடீர்னு அங்கே போய் பார்ப்பானா இல்லை குரான பொய் தான் சொல்லிக்கிறாங்க அங்கே போய் பார்த்த உடனே இதே குரான் தான் இருந்தேன் என்ன நினைப்பாங்க பொய்தான் என்ன சொல்லிக்கிறாங்க இப்போ அப்படின்னு அர்த்தம் அப்படி இல்லை அவங்களோட நம்பிக்கையில் என்ன இருக்குது இந்த குர்வான் நம்பிக்கை தான் முக்கியம் இங்கே இந்த குர்வான் குறைக்கப்பட்டது எடிட் பண்ணப்பட்டது கூட்டி குறைக்கப்பட்ட அந்த நம்பிக்கையே போதும் இது குஃப்ருக்கான காரணம் மூன்றாவது ஆளுள் பைத் அதாவது ரசூசல் அல்லாஸ் குடும்பத்தினருடைய பேரைகளை கொண்டு துவா கேக்கிறது அவர்கள்ட்ட துவா கேட்குற நம்பிக்கை அவங்கள்ட்ட என்ன செய்து உண்டு அடுத்ததாக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மூணும் இருந்துன்னு சொன்னா அதே போல் அவங்களுடைய ஆசிரியா பனிரெண்டு இமாம்கள் இருக்கிறாங்களே இந்த அந்த பனிரெண்டு இமாம்களும் உலகத்தில் வாழ்ந்து கண்டிக்கிறாங்க சுற்றி கண்டிக்கிறாங்க எல்லா விஷயங்களையும் பார்க்குறாங்க இந்த நம்பிக்கை அவங்ககிட்ட என்ன செய்து இருக்கே இப்போ இதெல்லாம் என்ன குஃபுரில் கொண்டு போய் விடும் அடுத்தது இதில் ஜெய்தியாக்கள் நிற்கிறாங்களே வேறு வேறு கு குரூப்புகள் நிற்கிறாங்க உதாரணமாக நான் பாருங்கள் சியாக்களில் இதெல்லாம் ராஃபிதாக்கள் ஈரானில் அதிகமாக உள்ள ஷியாக்களை சொல்கிறேன் முகத்தி ஆண்டு ஒரு குரூப் இருக்குது அதாவது அவங்க என்னென்னு சொன்னால் ஜிப்ரில் அலை இஸ்லாம் அதாவது ரசூல் சல்லாஹூ அலி வசல்லாம் அவர்களுக்கு வந்து வகை அலி அல்லாமுக்கு வகை கொடுக்க வந்தாங்களா அதே மாதிரி ரசூல் அங்க அங்கே போய் கொடுத்துட்டாங்களா மிஸ் ஆகும்டா அது சரி ஓகேன்னு அப்படியே வகி என்னது அல்லாஹூத்தா இது வந்து அதெல்லாம் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம் மிஸ்ஸாகினத்தை அல்லாஹூத்தால ஜிப்ரியில் கண்டித்து வேறு மாதிரி எதாவது நடவடிக்கை எடுக்காமல் சரி இப்போ நடந்து போச்சோன்னு சொல்லி கண்டினியூ பண்ணி விட்ட மாதிரியானது ஒரு அக்கை தான் யார்கிட்ட இருக்குது இந்த முகாத்தியான் என்ற குரூப்பிட்ட இருக்குது அதாவது பிழைப்படுத்துபவர்கள் என்ற அந்த குரூப்பிட்ட இருக்குது அப்போ ஒரு சில இது அவர்கள் காஃபிரி கண்டத்தில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை இப்படி ஒரு சின்ன குழுவினர் இருக்கிறாங்க எல்லாரும் இல்லை இரண்டாவது என்னென்னா நுசைரியா நுசைரியா யார் இந்த இல்லை சிரியாவில் உள்ள சரியா அது அப்பா பஷார் இந்த அந்த குழு நுசைரியாக்களை பொறுத்த வரைக்கும் ஆக மோசமாக இந்த சியாக்கள் இருக்கிறாங்களே ஈரான் சியாக்கள் அவர்களே அவங்கள காப்பி நின்றுவாங்க யாரே இப்போ பார்த்துங்க இவர்களே அவர்களை பண்ணுவாங்க என்ன காரணம்னு சொன்னால் அல்லாஹு தாலா அலியுட வடிவத்துக்கு வந்தான்னு சொல்லிடுவாங்க அல்லாஹு தாலா ஹல்லி அலி அலிரி அல்லாஹ் அலுல் அதாவது அலிரதி அல்லாஹ் அவர்களுக்குள் அல்லா என்ன செஞ்சா வந்தான் அப்படி என்றது இவர்கள் என்னது காஃபிர் என்றதில் சந்தேகமில்லை அடுத்தது ஜெய்தியா ஜெய்தியா என்ன அப்படி என்று சொன்னால் அலி ரதி அல்லாஹன் அவர்களை அது சிறப்புப்படுத்துவார்கள் உஸ்மான் ரதி அல்லாஹ் அவர்களை விட அபூபக்ரம் உமர் இவங்களுக்கு ரதி அல்லாஹுன்னு ஹும்மெண்டெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க சொல்லுவார்கள் ஆனால் இந்த விஷயத்தில் என்னது அவர்கள் கொஞ்சம் முரண்படுவார்கள் இந்த இந்த அதாவது உஸ்மான் ரதில் அலிரான விஷயத்தில் உஸ்மான் ரதில் ஆனவர்களை பிற்படுத்தி அழிரதியை அவர்கள் உட்படுத்துவார்கள் இன்னும் சில இமாமியத்தின் ஒரு சில சில நம்பிக்கைகள் அவர்கள் என்ன செய்வார்கள் அதாவது இமாமத்து விஷயங்கள்ல ஒரு சில நம்பிக்கைகளை முரண்படுவார்கள் மற்றபடி இந்த மாதிரி குரான் மாற்றப்பட்டது அந்தந்த மாதிரி நம்பிக்கைகள் அவர்கள்ட்ட என்ன இல்லை இவர்கள் காவிர்கள் எல்லாம் வடிகிடார்கள் இவர்கள் அப்போ செய்தியாக்கள் தான் எமன் அதிகம் எமன் உள்ள இது அதிகம் ஹூசி யார் என்று சொன்னால் உள்ள செய்தியாக்களை ஈரான் ஷியாட லெவலுக்கு மாற்றுறது ஹூதி ஹூதி அது ஒரு இடம் ஒரு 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 இடத்தை வச்சு தான் இந்த ஹூசான்ற பேர் வந்துச்சு அதனால தான் ஹூசியன்னு சொல்கிறது அங்கே எமன் உள்ள ஒரு இடம் அந்த இடத்துல இந்த செய்திக்கு சார்பாக ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சாரத்தை இந்த ஈரானுடைய தாக்க சிந்தனைகள் மூலம் தலையெல்லாம் கழுவப்பட்டு அவங்க இப்போ அந்த என்னது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு என்ன செஞ்சிட்டாங்க இந்த ராஃபிதாக்களுடைய சிந்தனை இப்போ பர பிரச்சாரம் செய்ய அதை உருவாக்க வந்தவர்கள் தான் ஹூதிகள் அதனால தான் பின்னணியில் இவங்க இருக்கிறாங்கன்னு உறுதியாக என்ன செய்ய முடியும் நம்ம முடியும் ஆனால் எமனில் உள்ள ஷியாக்களை பொறுத்தவரை இங்கே தான் அவர்கள் ஜெய்திகள் அவர்களில் இந்த அளவுக்கான பிரச்சனைகள் என்னது இல்லை என்ற பகுதியை அவர்